விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே தனியாருக்கு சொந்தமான பட்டாசு ஆலையில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மேட்டமலை என்ற இடத்தில் உள்ள பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு தொழிலாளர்கள் படுகாயமடைந்துள்ளனர். விபத்து குறித்த பல தகவல்களை தொலைபேசியின் வாயிலாக தருகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்த சிவா.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே மேட்டைமலை பகுதியில் செல்வ விநாயகம் என்பவர் சொந்தமான தனியார் பட்டாசு ஆலை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்று காலை வழக்கம் போல் பணியாளர்கள் வேலைக்கு வந்துள்ளனர். பட்டாசு தயாரிப்பதற்கான கருந்திரியை அறுக்கும் பணியில் திருத்தங்கலை சேர்ந்த ஈஸ்வரன் மற்றும் தங்கப்பாண்டியன் இருவரும் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக உராய்வின் காரணமாக தீப்பிடித்து விட்டது. இதில் ஈஸ்வரன் மற்றும் தங்கப்பாண்டியனுக்கு காயமடைந்து விட்டது. உடனடியாக அருகில் இருந்தவர்கள் தனியார் மருத்துவமனை சிகிச்சைக்காக ஈஸ்வரனையும் தங்கப்பாண்டியனை கொண்டு சென்றுள்ளனர். இது குறித்து சாத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.